காலையில் எழுந்து குளிச்சுட்டு முதல்ல வழிபட வேண்டியது துளசி செடியை தான். ஏன்னா மகாலட்சுமி திருமாலின் அம்சமாக விளங்கக்கூடியது இந்த துளசி செடி. துளசி செடியில் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதையும் தாண்டி துளசி செடியை வீட்டில் வச்சு பூஜை பண்ணால் வீட்டில் எப்பவும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருந்துகிட்டே இருக்கும். துளசி செடிக்கு சரியான முறையில் பூஜை பண்ணிட்டு வந்தால் குறையாத செல்வம் மட்டும் இல்லாமல் அந்த வீட்டில் நிறைய சுபகாரியங்கள் நிகழும்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட துளசி செடிக்கு வீட்லேயே மிக எளிமையாக எப்படி பூஜை பண்ணலாம், வழிபாடு செய்யலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இணைந்திருங்கள் பக்தி தமிழ் சேனலுடன். நான் உங்கள் சாந்தி குருநாத். துளசி செடிக்கு ரொம்ப பெரிய அளவில் பூஜை செய்யணும்னு அவசியம் இல்லை. வீட்லேயே மிக எளிமையாக தினமும் பூஜை செய்யலாம். காலையில் எப்பவும் போல் எழுந்து குளிச்சுட்டு சுத்தமான தண்ணியை துளசி செடிக்கு முதல்ல ஊற்றணும். துளசி செடியோட வேர் பகுதியில் மகாலட்சுமி தாயார் இருக்கிறதால தினமும் மஞ்சள் குங்குமம் போட்டு துளசி செடியோட வேர் பகுதியில் வைக்கலாம். தினமும் மஞ்சள் குங்குமம் வைக்க முடியலைனாலும் பரவாயில்ல, செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த 2 நாள்லையாவது மஞ்சள் குங்குமம் வைக்கணும். மஞ்சள் குங்குமம் வச்சு முடித்ததுக்கப்புறம் துளசி செடிக்கு பூ வைக்கணும். இது போக துளசி செடிக்கு பஞ்சு மாலை போடலாம். அது எப்படின்னா, ஒரு பஞ்சு திரி எடுத்துட்டு மஞ்சளை கொஞ்சம் இடைவெளி விட்டு விட்டு வச்சா அது ஒரு மாலை மாதிரி இருக்கும். இதை துளசி செடிக்கு மாலையாக போடலாம். இது மகாலட்சுமிக்கு வஸ்திரம் சாத்துற மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாலை போட முடிஞ்சவங்க போடலாம், இல்லை அப்படின்னா வெறும் பூ மட்டும் வைக்கலாம். இந்த பூ வச்சதுக்கப்புறம் மண் விளக்கு பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றிட்டு துளசி மாடத்துக்கு கீழே அந்த தீபத்தை வைக்கணும். இப்போது ஒரு ஊதுவத்தி அல்லது சாம்பிராணி வச்சுட்டு கற்பூர ஹாரத்தி கொடுத்துட்டு துளசி செடியை தொட்டு வணங்கணும். இவ்வளவு தான் துளசி செடிக்கான பூஜை. இப்படி தினமும் பூஜை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் தடைப்பட்ட சுபகாரியங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இந்த பூஜை தினமும் பண்ண முடியாதவங்க செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை மட்டுமாவது பண்ணணும். இந்த துளசி செடி வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து பிரச்சனைகளை கூட சரி செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு வீட்டில் வாஸ்து சரியில்லைன்னா துளசி செடியை ஈசான மூலையில் மாற்றி வைக்கிறது வழக்கம். இப்படி ஈசானி மூலையில் வைக்கக்கூடிய துளசி செடி வீட்டில் இருக்கிற வாஸ்து பிரச்சனைகளையும் சரி செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளவு நன்மைகளை தரக்கூடிய துளசி செடிக்கு தினமும் பூஜை செய்கிறது ரொம்ப விசேஷம்.